எல்லாருக்கும் வணக்கம். மாயாகுளம் யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து உள்ளங்களுக்கும், வெளிநாடு மற்றும் உள்நாடு உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாடகம் எந்த ஒன்று பார்த்தீங்கன்னா, காளையார் கோயில் பக்கம் காஞ்சிரங்குளம் சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சது. சொல்லுங்கப்பா, நல்லா நடந்துச்சுன்னு நானே சொல்லவா? கா- ஆமா, காஞ்சிரம் ஊர்ல நடபடியா நாடகம் நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ணே மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல் அந்த நாடகத்தை பார்க்கலாம், எல்லாரும் பாருங்க. இன்னும் நாங்க மாயாகுளம் மாதவனோட சேனல் பார்க்கறதுக்கு காரணம், எங்களுக்கு தெரியாத நடிகர்கள், பழங்காலத்தில் உள்ள அனைத்து நடிகர்களையும் யூடியூப்ல எடுத்து அண்ணன் போட்டுட்டு இருக்காரு நிறைய வீடியோக்கள். அது மூலியமா இத்தனை நடிகர் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு சின்ன வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமே வரக்கூடிய கலைஞர்கள், இப்போ வளரக்கூடிய கலைஞர்களை எடுத்து போட்டாங்கன்னா அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். புது கலைஞர்களை போட போட இந்த மாதிரி ஒரு கலைஞர் வர்றாங்க அப்படி தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் ஆளுகள் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பா இருக்கும். அதை மாயாகுளம் மாதவன் சேனல்ல பண்ணணுங்கிறது என்னோட வேண்டுகோள். எல்லாருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆமா, இந்த நாடகத்தை இன்னைக்கு சிறந்த முறையில் அமைத்த நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணே பார் பாலு கே கருங்குளம், அந்த அண்ணன் தான் நாடகத்தை சிறந்த முறையில் அமைத்திருக்காரு. அண்ணன் தான் அவர் நாடகத்தை அமைச்சிருக்காரு. அவரோடு இணைந்து நம்ம அண்ணே மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல் உரிமையாளர் அன்பண்ணனும் இணைந்து இந்த நாடகத்தை சிறந்த முறையில் அமைத்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே, இரண்டு உள்ளவங்களுக்கும் நன்றி. நாடகத்தை சிறந்த முறையில் அமைத்திருக்கிறார்கள். எல்லாருமே மாயாகுளம் மாதவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
முக்கியமா பெல் பட்டன் அமைக்கிறீங்க, அப்பதான் போடக்கூடிய வீடியோ வந்துட்டே இருக்கும்.
ஆகா.
அதை முதல்ல சொல்லுப்பா.
மைக்கில் சொல்லுப்பா.